Hi hello friends, very good morning. So இன்றைக்கி நம்மளோட சேனலை வந்து அதாவது இப்போ பொதுவாக வந்து நம்மளோட யூடியூப்பில் ட்ரெண்டிங்கான இருக்கிற விஷயம் என்னென்னா பிரம்ம முகூர்த்த பூஜை. ஸோ அதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். அதை பற்றினா ஸோ அந்த டைமில் வந்து எந்திரிச்சு பூஜை பண்ண முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பொதுவாக ஒரு சிலவங்களுக்கு வந்து கை குழந்தைங்க இருப்பாங்க, ஒரு சிலவங்களுக்கு முடியாத பெரியவங்க இருப்பாங்க, அவங்கள கவனிக்க வேண்டிய வேலைகள் இருக்கும். ஒரு சிலவங்க குழந்தைங்கள காலையில் காலையில் ஸ்கூலுக்கு வந்து கொண்டு விடுற மாதிரி இருக்கும். ஒரு சிலவங்க காலையில் காலையில் எந்திரிக்க கூட கஷ்டமாக இருக்கும். நானே எந்திரிக்க கஷ்டப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு இணையான இன்னொரு நேரம் இருக்குது. அந்த நேரம் என்ன, அந்த டைமில் எப்படி வழிபாடு பண்ணணும், ஸோ அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த நேரத்தில் பண்ணுனா வந்து சிறப்பாக இருக்குமா, அதுக்கு ஈக்குவலாக வந்து அதுக்கு உண்டான விஷயங்கள் நமக்கு வந்து கிடைக்குமா, வேண்டுதல் வந்து நிறைவேறுமா அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்க வேணாம். ஓகே, இப்போ வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையாக இருந்தாலும் சரி, வேறு எந்த பூஜையாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நமக்கு மனசில் நம்பிக்கை வேணும். அப்போ தான் நம்ம நினைக்கிற விஷயங்கள் நடக்கும் இல்லைங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வந்து அந்த டைம் எந்த டைமுங்கிறத சொல்லி பார்த்துடலாம். அதாவது இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு இணையாக இருப்பது அந்த சூரியன் மாதிரிய நேரத்தை வந்து சொல்கிறாங்கங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சு நம்ம அதிகாலையில் தீபம் ஏற்றுறோமோ இல்லையோ, இந்த கற்கள் டைமில் வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு வந்து எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க. இந்த சூரியன் மாதிரிய நேரத்தை வந்து சந்தியா காலம்னு வந்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த சந்தியா காலமும் இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு இணையானது தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த சந்தியா காலம் எப்போ இருக்குன்னா சாயங்கால வெளியில் 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்குது. இந்த 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் டைம் இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு இறுதியாக கடைசி இருக்குது இந்த 1 மணி நேரம் ரொம்ப விசேஷமானதுங்க. 1 மணி நேரம்னா அந்த 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும். இப்போ வந்து நம்ம அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து காலையில் பண்ணுவோம் இல்லையா, அதே பூஜையை நம்ம பண்ண முடியாதவங்க நம்ம சாயங்கால நேரத்தில் எப்படி வழிபாடு செய்யலாம். அதாவது சாயங்காலம் ஏற்கனவே சொன்ன மாதிரி 5 to 6 மணிக்கு உள்ள நீங்கள் வந்து விளக்கை வந்து ஏற்றிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து எல்லா கடவுளோட ஆசீர்வாதம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதை வந்து நம்ம ஒரு நாள் 2 நாள் செஞ்சுட்டு எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாதுங்க. ஒரு விஷயத்தை நான் வந்து நம்ம நீங்கள் தொடர்ந்து வந்து இந்த இறை வழிபாட்டில் வந்து நீங்கள் வந்து பின்பற்றிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நல்ல விஷயங்கள் வந்து நமக்கு வந்து நடக்க வந்து ஆரம்பிக்கும். இந்த விஷயங்களை நம்ம ஒவ்வொரு நாளும் தினமும் செய்ய செய்ய அதோட மாற்றங்களை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாங்க. இப்போ வந்து நம்ம சாதாரணமாக அதாவது ஒவ்வொரு திரிக்குமே ஒவ்வொரு பலன் வந்து இருக்குது. ஒரு சிலவங்க மஞ்சள் திரி, சோப்பு திரி, அப்புறம் பச்சை திரி இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து இந்த சாயங்கால நேரத்தில் எந்த திரியை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வழிபாட்டுக்கு வந்து மஞ்சள் கலர் இருக்க திரியை வந்து ஏற்றி நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்க கஷ்டம் எல்லாமே போகுங்க. மஞ்சள் திரி வந்து நம்ம சாதாரண வீட்டில் இப்போ பஞ்சு திரி இருக்கு இல்லைங்களா, ஸோ அதில் வந்து மஞ்சளை வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி தண்ணியில் குழப்பி மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து வெயில காய வச்சு அதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நான் வந்து எப்படி வந்து வழிபடுவேன்னா, 5 வீட்டில் வந்து சாதாரணமாக இருக்க விளக்கை வந்து நான் வந்து ஏற்றிடுவேன். அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்தத்துக்குன்னு தனியாக 5 அகல் விளக்கு வந்து ஒரு தட்டில் வச்சு அதுக்கு அலங்காரம் பண்ணி வந்து நான் தீபம் ஏற்றுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சாயங்காலம் வந்து தீபம் ஏற்றுனீங்கன்னா நார்மலாக வந்து நீங்கள் வந்து பூஜை அறையில் எப்படி தீபம் ஏற்றுவீங்களோ அதேமாதிரி நீங்கள் வந்து வழிபட்டுட்டு ஒரு தட்டில் வந்து 5 அகல் விளக்கு, அதுக்கு அழகாக சூப்பராக மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு தனியாக 5 அகல் விளக்கு வந்து ஏற்றிட்டு வாங்க. தொடர்ந்து செஞ்சிட்டே வாங்க. நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக வந்து நடக்கும். ஓகே, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ண முடியாதவங்க சாயங்காலம் வெளில 5 to 6 இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஒரு விஷயத்தை, ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதுன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி உங்கள் கடமையை செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் மனசில் நினைக்கிற விஷயங்கள் நடக்கும். Okay friends, thank you for வாட்சிங் இந்த வீடியோ. ப்ளீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து கண்டிப்பாக வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது தவறுதலாக சொன்னால் கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக திருத்திக்கிறேன். இது வந்து நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு சில விஷயங்கள் படித்தது நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆனால் நான் ஷேர் பண்ணுறது நான் ஃபாலோ பண்ணுறேன்னா இல்லையானா நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன். சும்மா உங்களுக்கு மட்டும் நான் வந்து சொல்லலை. நானும் காலையில் தீபம் ஏற்றுறேனோ இல்லையோ, எனக்கு கற்கள் டைமில் வந்து நான் தீபம் ஏற்றிடுவேன். இப்போ கற்கள் டைமில் நான் 2 வேளையிலும் எனக்கு வந்து தீபம் ஏற்றினா தான் என் மனசு வந்து திருப்தியாகும். ஸோ நான் அந்த தீபத்தை வச்சு தான் வீட்டில் லைட்டாக என்னால் முடிஞ்ச அளவு 2 வேளையும் தீபம் ஏற்றுறதுனால தான் என்னோடய வீடு வந்து நான் அமைதியாக.